சரணமடைந்தவனை கைவிடக்கூடாது. நீ செய்த தானத்தை கூறக்கூடாது. நல்ல சத்தான ஆகாரத்தை கொடுத்து கன்று ஊட்டிய பிறகு பசுவினிடம் பாலை கறக்க வேண்டும். ரஜஸ்வலையான மனைவியுடன் சேராதே, பேசாதே. ஸ்நானம் செய்தவுடன் புத்திரன் வேண்டுமானால் பதினாறு நாட்களுக்குள் இரட்டைப்பட்ட தினத்திலும், பெண் வேண்டுமானால் ஒத்தைப்பட்ட தினத்திலும் மனைவியிடம் கணவன் சேரலாம். அக்னியில் அசுத்தமான பொருட்களை போடக்கூடாது. மழை பொழியும் பொழுது ஓடக்கூடாது. கையால் அக்னியை விசிறக்கூடாது. தேவதைகளுக்கு ஹோமம் செய்யாமல் புதிதான தானியத்தை நாம் உபயோகிக்க கூடாது. நாம் எப்பொழுதும் சுத்தமான ஆடையையே உடுத்த வேண்டும். தாடி, மீசை, நகங்களை காரணமின்றி வளர்க்கக்கூடாது. நீரில் முகத்தை பார்க்கக்கூடாது. தண்ணீரை கையால் அடித்து ஒலி எழுப்பக்கூடாது. மனைவியுடன் அமர்ந்து சாப்பிடக்கூடாது. தன் இஷ்டப்படி கைகால்களை நீட்டிக்கொண்டு அமர்ந்திருப்பவளும் உண்பவளும் தும்புபவளும் கோட்டுவாய் விடுபவளும் ஆடைகள் இல்லாதவளுமான பத்தினியை பார்க்கக்கூடாது. அக்னி என்னும் நெருப்பை வாயால் ஊதக்கூடாது. அக்னியில் காலை காய்ச்சக்கூடாது. பூமியில் அக்னியை வைக்கக்கூடாது. காலால் அதை தாண்டாதே. பூமியை கீறாதே. தண்ணீரில் கோழையை உமியாதே. ஜலமலம், இரத்தம், எலும்பு முதலியவைகளை போடக்கூடாது.